புதிய அரசியலமைப்பு வெறுமனே கானல் நீர். இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண புதிய யாப்பு அவசியம் என்கிறார் விஜயதாச ராஜபக்ஷ. யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் மனைவி மகள் வீட்டில் சடலங்களாக மீட்பு. மாகாண சபை தேர்தலை நடத்த நாங்கள் தயார். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக. செம்மணியில் புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். வன்முறைகளால் பாதிக்கப்பட்டோருக்காக நுவரெலியாவிலும் தற்காலிக பாதுகாப்பு இல்லம். அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் தெரிவிப்பு. நியூயார்க் வானுயர்ந்த கட்டிடத்தில் துப்பாக்கிச் சூடு, 5 உயிரிழப்பு. சீனாவில் பிறப்பு வீதத்தை உயர்த்த பெற்றோருக்கு உதவித்தொகை. உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு 10 தொடக்கம் 12 நாட்கள் காலக்கெடு. ஜனாதிபதி ட்ரம்ப் புதிய நிபந்தனை. பாகிஸ்தானுடன் இந்தியா விளையாடுவதை தவிர்க்க வேண்டும். இந்தியாவின் முன்னாள் அணித்தலைவர் முகமது அசாருடீன் கூறுகிறார். இலங்கைக்கு புதிய அரசியலமைப்பொன்றின் முக்கியத்துவம். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.